இதன் பெயர் தங்கக்கொடி. இது தங்கமாக மின்னுவதால் இதன் பெயர் பெற்றது. ஆனால் இதன் குணம் தங்கம் அல்ல. இது விவசாயத்திற்கு எதிரிதான். இதற்கு வேர் எங்கே, இலை எங்கே என்று ஒன்றுமே தெரியாது. இது செடிகளை சுற்றி சுற்றி முழுவதும் பின்னலால் பின்னி தன் கட்டுப்பாட்டில் கொண்டு வந்துவிடும். இதை புடுங்கவும் முடியாது, பிரிக்கவும் முடியாது. ஒவ்வொரு செடியாக போய்கொண்டே இருக்கும். இதை அகற்ற செடியைத்தான் பிடுங்க வேண்டும். இந்த தங்கக்கொடி கால்நடைகளுக்கும் ஆகாதது. இதை கால்நடைகள் மேய்ந்தால் எருவும். இந்த எருக்குப்பைகளை மறுபடியும் தோட்டத்தில் போடும்போது அதிலிருந்து இந்த கொடிகள் மீண்டும் தழையும். இது கொஞ்சம் கொஞ்சமாக படரும் போதே படர்ந்தை பிடுங்கி மேலும் பரவாமல் காத்திட வேண்டும். இல்லை என்றால் அது படர்ந்து கொண்டே எல்லா செடிகளையும் வளரவிடாமல் தடுத்து பயிரையே அழித்துவிடும். இதை பிடுங்கி எறிந்து விடுவது நல்லது. இதை வரவிடாமல் தடுப்பது அதனினும் நல்லது.